அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு வியாபாரங்கள் சார்ந்த செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்னென்னா, நம்ம வந்து எப்படியாவது ஒரு இடம் வாங்கணும், அதுவும் மதுரையில் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு லேண்டு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சதில் சூப்பரான ஒரு இடம். அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, திண்டுக்கல் டு மதுரை நேஷ்னல் ஹைவே. மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஹைவேக்கு பக்கத்துலேயே ஒரு இடம் இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் விலை ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தால் எப்படி இருக்கும். எவ்வளோ நினைக்கிறேன், வெறும் 5.5 லட்சம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். அப்படிப்பட்ட இடத்த தான் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்கோம். சூப்பரான தரமான இடம். இங்கே நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கே வந்து ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு உடனே புக் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் நம்ம ஒரு இடம் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே இடம் மட்டும் கிடையாது, வில்லாவும் ரெடி பண்ணி விற்கிறாங்க. ஸோ என்ன ரேட்லேருந்து எப்படிப்பட்ட இடம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரொம்ப தூரம்லாம் போக தேவையில்ல. இங்கேருந்து 5 கிலோமீட்ரு, அங்கேருந்து 10 கிலோமீட்ரு, இங்கேருந்து 20 நிமிஷம் 60 நிமிஷம்லாம் சொல்லவே தேவையில்ல. இந்த நம்ம நிற்கிறோமா, இது நேஷ்னல் ஹைவேவா, அப்படியே பாருங்கள், வேறு எங்கேயுமே போகாதீங்க. அவ்வளோதான், வந்தாச்சு. எப்படி சொடக்கு போடுற தூரத்தில் இந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஃபேர் லேண்டு, மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ப்ரொமோட்டர்ஸு. இவங்க தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய ஒரு லேண்ட்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் மதுரையில் இப்போ வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு லேஅவுட்டுக்குள்ளே வந்தாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சூப்பரான ஒரு அழகான ஒரு லேஅவுட்டு. இந்த நேஷனல் ஹைவேக்கு பக்கத்துலேயே இந்த இடம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இருந்தாலும் நம்மளுடைய details நம்மளுக்கு நிறையா வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபேர் லேண்டோடைய மார்க்கெட்டிங் மேனேஜர் தாரணி மேடம் இருக்காங்க. அவங்ககிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேடம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்குங்க sir.
Okay madam, நம்ம பார்த்த மேடம் நல்ல ஒரு லேஅவுட்டு அழகாக இருக்குது.
Thank you, thank you,
பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்ட்டு தோணுச்சு. இருந்தாலும் சில Details நம்மளுக்கு தேவைப்படுது.
thank you.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் லொக்கேஷன் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு?
எக்ஸாக்டாக உங்களுக்கு மதுரையிலேருந்து திண்டுக்கல் ஹைவேல இருக்குங்க. எக்ஸாக்டாக டெம்பிள் சிட்டிக்கு அப்படியே ஆப்போசிட். இந்த லொக்கேஷன் பேர் வந்து Ayyankottai.
Okay
உங்களுக்கு சரௌண்டிங் ஏரியாஸ் வந்து சோழவந்தான்லேருந்து 6 கிலோமீட்டர்ஸ் வரும்.
okay
சமயநல்லூர்லேருந்து 6 கிலோமீட்டர்ஸ், வாடிப்பட்டியிலேருந்து 6 kilometres.
okay
எக்ஸாக்டாக சென்டராக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
ஓகே மேடம், இந்த ப்ராஜெக்டுடைய details என்ன மேடம்?
Details வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் உங்களுக்கு ஒரு 40 ஏக்கர்ஸ் வரும். உங்களுக்கு 900 plotsக்கு மேலே இருக்குது. Phase 1, phase 2, phase 3, phase 4, phase 5 வரைக்குமே இங்கே இருக்குது.
Okay
இப்போ plots available இருக்குது. எல்லா ஃபேஸிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம்.
okay madam.
வந்தாங்கன்னா பார்க்கலாம் தாராளமாக.
ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேடம்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ வந்து 5.4 per cent போகுது.
Okay
உங்களுக்கு 1.5 சென்ட்லேருந்து அவைலபிள் இருக்குங்க.
okay okay madam, பார்த்தாலே தெரியுது சூப்பரான பிரம்மாண்டமானது. ப்ளஸ்ஸு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவானது. இந்த ப்ராஜெக்டுடைய ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்ன இருக்குது மேடம்?
ஆமாம் சார். ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி கிராண்ட் ஆர்ச் வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தப்பே பார்த்துருப்பீங்க, ஆர்ச் வருது.
ஓகே, ஆமாம்.
உங்களுக்கு சுற்றி காம்பவுண்ட் வால் வந்துடும்.
ஓகே,
அப்புறம் ப்ளே ஏரியா பண்ணுறோம், Children's Play area பண்ணுறோம்.
ம்,
அப்புறம் உங்களுக்கு சிசிடிவி வருது, 24/7 Security வருது. உங்களுக்கு Street Lights போட்டிருக்கோம்.
ஓகே,
ரெண்டு சைடும் ஓப்பன் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கோம்.
ரைட்,
Tar Road போட்டிருக்கோம். தார் ரோட் பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் இருக்குது. 33, 30, 23 ஃபீட்டில் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பொதுவாக ஒரு இடத்துல நம்ம குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமானது தண்ணி வேணும் மேடம்.
ஆமாங்க. ஆமாம், உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக ப்ளசண்ட்டாக ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருக்கும் இங்கே ஃபுல்லி.
இப்போ வாட்டர் லெவல் இந்த இடத்துல எவ்வளோ வரும்? நல்லா க்ரீனாக தான் இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் லேண்டு தான்.
அப்படியே பக்கத்தில் அழகான மலைகள்.
சுற்றி வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்ட் தான்.
ஆ ஓகே.
சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு அக்ரிகல்ச்சரல் லேண்ட் தான்.
ம்
ஸோ உங்களுக்கு வாட்டர் லெவல் வந்து 25 ஃபீட்லேருந்து 50 ஃபீட்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 11 போர் போட்டிருக்கோம் நாங்கள்.
ஓகே,
அது வந்து பார்த்தீங்கன்னா 100 ஃபீட்க்கு மேலே நாங்கள் போடவே இல்லை, அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துருச்சு.
சரி, ஓகே.
30 ஃபீட்லேயே வந்துடுது.
இருந்தாலும் இந்த கொஸ்டினை கேட்கணும்னு தோணுச்சு உங்ககிட்ட. ஏன்னா நானே பார்த்துட்டேன், அங்கே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் ஒரு கிணறு ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாம், வெள் இருக்குது உள்ள.
அதில் பார்த்தாலே தெரிஞ்சிருது, கேட்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வாட்ரு நல்லா இருக்குது.
நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலே நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும், விசிபிளாக தான் இருக்கும்.
ஓகே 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 மேடம், தண்ணி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம படிக்கிற பிள்ளைகளுக்கு காலேஜு, ஸ்கூலு இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும் எல்லாருக்குமே.
கண்டிப்பாக. ஆமாம். ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்க போது இந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டம்லாம் எப்படி இருக்குது இந்த பக்கத்தில்?
உங்களுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குங்க.
சரி
குயின் மீரா ஸ்கூல் இருக்குது, மங்கையர்கரசி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது.
சரி
அப்புறம் உங்களுக்கு காலேஜஸ், மங்கையர்கரசி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இப்போ போனீங்கன்னா நீங்கள் ஃபாத்திமா காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது.
சரி.
உங்களுக்கு பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறையாவே இருக்குது.
Okay madam, nearby location எங்கெங்கெல்லாம் எந்த இடத்துல?
லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அதான் சமயநல்லூர் இருக்குது, இந்த சைட் சமயநல்லூர் இருக்குது, சோழவந்தான் இருக்குது, வாடிப்பட்டி உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
ஓகே,
உங்களுக்கு நேஷனல் ஹைவேல இருக்கனால உங்களுக்கு எல்லாமே ஷார்ட் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும்.
பக்கத்துலனா எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் மேடம்?
எல்லாமே 6 கிலோமீட்டர்ஸ் தான், 6 கிலோமீட்டர் தான்.
6 கிலோமீட்டர் தான். போனோம்னா அது ஒரு காரில் போனோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், 5 மினிட்ஸில் நீங்கள் மதுரை ரீச் ஆயிடலாம், சமயநல்லூர் போயிடலாம்.
ஓகே
இங்கேருந்து ஆரப்பாளையம் போகிறதுக்கும் உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் அவ்வளோதான் ஆகும்.
ஓகே, அவ்வளோதான். ஓகே, எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு பஸ்ஸெலாம் அடிக்கடி கரெக்டாக இருக்கா மேடம்?
கண்டிப்பாக உங்களுக்கு பெரியார்லேருந்து பஸ் வரும். பஸ் ஸ்டாப் வந்து உங்களுக்கு நம்ம ப்ராஜெக்ட் முன்னாடியே பஸ் ஸ்டாப் இருக்குது.
இங்கேயே இருக்கு, போய்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே ஓகே மேடம், இப்போ வந்து என்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தான் இருக்குது.
ஓகே
ஆனால் அதிகமான அமௌண்ட்டு போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாக வாங்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஐடியாலாம் எங்களுக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அப்படி இருக்க போது லோன் டீட்டெயில்ஸ்லாம் எந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க?
லோன் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே பண்ணிக்கலாம்.
ஓகே
இது வந்து உங்களுக்கு 80% வரைக்குமே நாங்கள் லோன் பண்ணி தரோம். இப்போ ஆதித்யா பிர்லா பண்ணுறோம், டாடா ஃபினான்ஸு, PNB அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு 80% வரைக்கும் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே மேடம், இப்போ லோனுக்கு முக்கியமே வந்து சைட் அப்ரூவல்ஸ் தான். அது கண்டிப்பாக இருந்தால் தான் அது லோன்லாம் கொடுப்பாங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அது என்னென்ன அப்ரூவல்லாம் இருக்குது?
இப்போ இங்கே DTCP இருக்குது, ரெரா அப்ரூவல், பஞ்சாயத்து அப்ரூவல், எல்லா அப்ரூவலுமே இருக்குது. நீங்கள் வந்தோடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், பிளாட் வாங்கலாம், அந்த மாதிரி ரெடியாக இருக்குது எல்லாமே.
ஓகே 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 மேடம், இப்போ நாங்கள் வந்து இடத்த பார்த்தாச்சு.
ஓகே.
நம்மளுக்கு வந்து வெளியில் நிறையா வேலைகள் இருக்கிறதுனால நம்மளால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்மளால் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
அப்படி இருக்க போது நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் details என்ன மாதிரி வச்சுருக்கீங்க? அந்த மாதிரி அவைலபிள் எதுவும் இருக்கா?
கன்ஸ்ட்ரக்ஷன் details கஸ்டமைசேஷன் தான். இப்போ நாங்கள் வந்து உள்ள ஒரு இப்போ 10 ஹவுசஸ் வரப்போகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு.
சரி.
இப்போ கரண்ட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு.
ஆ ஆமாம்.
இன்னும் வீடு வந்து வரப்போகுது. இப்போ நாங்கள் பூமி பூஜை போட்டிருக்கோம், இன்னும் வரப்போகுது.
ஓகே ஓகே
இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம், இல்லை எங்ககிட்ட இருக்க ஸ்பெசிஃபிகேஷன் நீங்கள் கட்டுறதுனாலும் ஓகே.
ஓகே. அது ப்ரைஸ் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ப்ரைஸ் வந்து 2200லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இன்னும் நிறையா details வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய contact number, address, location எல்லாமே நம்மளுடைய வீடியோவில் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஒரு ஹவுஸ் ஓனர் ஆகிறதுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.